என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதனை அறியாமல் தேவையில்லா மாயை என்ற ஆசையில் எல்லோரும் பித்து பிடித்து போய் இருக்கின்றார்கள். பிறகு எனக்கு ஏன் இந்த வலி என்றால், கூர்மையானது என்பது சில விஷயங்களில் மறைந்திருக்கும். அதை உள்புறமாய் திருப்பி பார்த்தால்தான் தெரியும். மேலே படர்ந்திருக்கும் நிலையில்லா பொருளை ஏற்று அதனால் நீங்களே உங்களை காயப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். கண்ணில் தூசி விழுந்தால் அதை ஒரு நிமிடம் கூட உன்னால் தாங்க முடியவில்லை. ஆனால் நீ தெரிந்தும் தெரியாமலும் உன் ஆன்மாவை தூசி எனும் தேவையில்லா எல்லா விஷயங்களையும் குவித்து வைத்துள்ளாய். அது எவ்வளவு வலியை அனுபவிக்கும் என்று யோசித்து பார்த்தாயா? இந்த ஆத்மா என்பது கடவுள் படைத்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தின் பொக்கிஷம். அதனுடைய சிறப்புகளை உணர்ந்து நேர்மறை வழியில் அதனை ஊக்குவித்து அதற்கு மரியாதை செலுத்துங்கள். ஒருவரால் உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் அவர்களுக்கு என் வலியை புரிய வைக்கின்றேன் என்று நினைத்து அந்த ஆன்மாவை வார்த்தைகளாகவோ செயல்களாகவோ தண்டித்து விடாதீர்கள். ஆன்மாவை தண்டிக்க யாருக்கும் உரிமை இல்லை குழந்தையே. முதலில் இதை புரிந்து கொள். எதையும் உடைத்து விடுவது சுலபம், ஆனால் உருவாக்குவது மிகவும் கடினம். அதை புரிந்து எல்லா விஷயங்களிலும் விழிப்புடன் செயல்படு. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கி தருவேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் வருவேன் தங்கமே. சோகம் நிறைந்த வாழ்க்கையை நினைத்து வருந்துவதை விட எனக்காக சாயப்பா இருக்கின்றார் என்று நினைத்து மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இன்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன். நீ என்றிலிருந்து சாகியே கதி, எல்லாம் என் சாயப்பா பார்த்துக் கொள்வார் என்று என் மீது முழு நம்பிக்கை வைத்தாயோ அன்றிலிருந்து உனது வாழ்வின் அனைத்து சுகதுக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாவேன். கலங்காதே. எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் குழந்தையே. அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை வெறுப்பவரை எண்ணி கலங்காதே. வெறுப்பு அன்பாக மாறும் காலம் வரும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல, பூவனம். இதில் பூக்களும் இருக்கும், முட்களும் இருக்கும். ரசித்து வாழ பழகு. வாழ்க்கை உன்வசம். வீசுகின்ற வாசனையை பொறுத்தே மலர்கள் மதிக்கப்படுகின்றன. அதேபோல் பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்தே மனிதர்களும் மதிக்கப்படுகிறார்கள். நீ எவ்வளவு பொறுமையும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றாயோ நானும் அவ்வாறு உன்னுடன் இருப்பேன் தங்கமே. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே.
நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே. அன்பானவர்களை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள், அவர்களை பத்திரப்படுத்துங்கள். கோபப்பட வேண்டிய இடத்திலும் எவன் ஒருவன் பொறுமையை கடைபிடிக்கின்றானோ அவனே உண்மையான வெற்றியாளன். காலம் தவறிய நன்றி, மன்னிப்பு, உதவி, சொல், செயல் அனைத்தும் பயனற்றதே குழந்தையே. முயற்சியில் வரும் தவறுகள் பிழையில்லை. தவறு வருமோ என்று முயலாமல் இருப்பதே மிகப்பெரிய வாழ்க்கை பிழை. கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். நம் வாழ்க்கையில் காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை ஒருபோதும் தேடவே கூடாது குழந்தையே. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. இரக்கப்படுபவர்கள்தான் அதிகமாக காயப்படுகின்றார்கள். சுயநலமாக இருப்பவர்கள் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கின்றார்கள் என்று தவறாக நினைக்காதே குழந்தையே. தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் பின் தர்மமே வெல்லும் என்பதை மறந்து போகாதே. வாய்ப்பு இருக்கும் போதே உங்கள் மனதிற்கு பிடித்ததை செய்து விடுங்கள். நாளை என்பது கனவாக கூட போகலாம். எல்லாவற்றிற்கும் தாழ்ந்து செல்பவர்கள் அடிமைகள் அல்ல, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் சுமை தாங்கிகள். அநியாயத்திற்கு 1000 வழக்கறிஞர்கள் தேவை, ஆனால் நியாயத்திற்கு கடவுளின் கருணை மட்டுமே போதும். எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டார். இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம், இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப் போகின்றதோ என்று. கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் இருக்கும்போது எந்த தீங்கும் யாரும் உனக்கு செய்ய முடியாது. பிரிவு என்பது யாராலும் மறுக்க முடியாத வலி. ஞாபகம் என்பது யாராலும் திருட முடியாத பொக்கிஷம். வாழ்க்கை வட்டம் என்பதற்காக எல்லா விஷயத்திற்கும் வளைந்து கொடுக்க முடியாது. தன்மானம் தனக்கே சொந்தமானது, பிறர் வளைக்க அல்ல. பொறுமை ஒருபோதும் தோல்வி அடையாது, பொறாமை ஒருபோதும் வெற்றி அடையாது. பணம், பொருள் இவைகளை கொண்டு வாங்க முடியாத ஒரே ஒரு விஷயம் நிம்மதி மட்டுமே. சிறிய குறைகள் பெரிதாகி விடுகின்றது அன்பில்லாத இடத்தில். பெரிய குறைகள் மன்னிக்கப்படுகின்றது அன்பானவர்கள் இதயத்தில். புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லை குழந்தையே. நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்தே ஆக வேண்டும். யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே, அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். அன்பு குழந்தையே, மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். வலிக்கும் என்று தெரிந்தே காயப்படுத்தியவர்களிடம் நம் வலியை புரிய வைக்க போராடுவது வீண் குழந்தையே. யாரையும் நம்பி வாழாதே. தன்னுடைய தேவைக்காக மட்டுமே உன்னோடு உறவு வைத்துக் கொள்ளும் உலகம் இது. தேவைகள் முடிந்ததும் கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவார். தேவைகள் பெருக்கிக் கொண்டே தான் போகும். எளிமையில்தான் நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும்.
மனிதன் மன நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு ஆசை ஒன்றே காரணம். இன்னாரை போல் வாழ வேண்டும் என்று நாம் நினைப்பதை விட நம்மை போல் வாழ வேண்டும் என்று பிறர் எண்ணும் அளவிற்கு நாம் வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு குழந்தையே. நமக்கானது என படைக்கப்பட்டிருந்தால் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது குழந்தையே. உன் தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் நியாயமானதாக இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்தடையும். ஒரு நாள் உனக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கை மாறும். அது நாளையாக கூட இருக்கலாம். நம்பிக்கையுடன் இரு தங்கமே. இவ்வுலகில் வேரில்லாமலும் நீர் இல்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசைதான். ஆசைதான் துன்பத்திற்கு காரணம். அதை சற்று விட்டுப்பார். கண்டிப்பாக உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இவ்வுலக வாழ்க்கையில் நீ சம்பாதித்துக் கொள்ள வேண்டியது பொறுமை மட்டுமே. பற்றற்று வாழ்வதென்றால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிப்போய் சந்நியாசி ஆவதல்ல. இருப்பது போதும், வருவது வரட்டும், போவது போகட்டும், மிஞ்சுவது மிஞ்சட்டும் என்று சலனங்களுக்கு ஆட்படாமல் இருப்பதே பற்றற்ற வாழ்க்கையாகும். கொடுப்பது இறைவன் என்று உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது குழந்தையே. உலகில் அவரவர் செய்த தவறுக்கு அவரவர் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். அழுவதும் தவறில்லை, விழுவதும் தவறில்லை. ஆனால் அழுத பின் சிரிக்காமல் இருப்பதும் விழுந்த பின் எழாமல் இருப்பதும் தான் மிகப்பெரிய தவறு குழந்தையே. ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் தன் உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் உறவுகள் அவனை மறந்து விடுகின்றனர். இதுதான் கலிகால வாழ்க்கை குழந்தையே. மாற்றம் என்ற ஒன்றே இவ்வுலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. நம்மால் நன்மைகள் செய்ய இயலாவிட்டாலும் நம் மனதில் இருக்கும் நற்சிந்தனைகள் நம்மை அறியாமல் நன்மைகளாய் வெளிப்பட்டுவிடும். உனக்கென ஒரு வழியை நான் அமைப்பேன். உன் சுமை அனைத்தையும் நான் சுமப்பேன். நீ செல்லும் வழிகளில் வழித்துணையாக நீ அறியாமலேயே நான் உன்னுடன் வருவேன் குழந்தையே. ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை பற்றியோ அவர்களின் செயல்களை பற்றியோ விமர்சிக்காதீர்கள். ஏனெனில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். எந்த உறவு உன்னை வெறுத்து தள்ளியதோ அதே உறவு உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன் குழந்தையே. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான மன வலிமையையும் மன மகிழ்வையும் நான் நிச்சயமாக தருவேன். வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக கருதாதே.
வருத்தப்படாதே குழந்தையே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. குழந்தைகள் தவறு செய்வது இயல்பு. உன் தாயாய் தகப்பனாய் நான் கண்டிப்பேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும் எனக்கு? உன்னை விட்டு எப்படி செல்வேன் என்று நினைத்தாய்? ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் தங்கமே. நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதையே செய்வார்கள் என்று நம்பிக்கை கொள்ளாதே. என்று உன்னை கவனித்து வருகின்றேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையை நான் அளிப்பேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ எது நல்லதோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான சொந்தம் நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடன் இருப்பேன். பிரியமானவர்கள் நம்மை எப்போதும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று எண்ணி விடாதே. சில சமயம் எதிரியை விட மோசமாக காயப்படுத்தி விடுவார்கள். அனைவரிடமும் விழிப்புடனே இரு குழந்தையே. அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் உனக்கு தன்மானம் என்ற ஒன்று தெரிந்திருக்காது. முயல்பவனுக்கு தட்டி கொடு, இயலாதவனுக்கு விட்டுக் கொடு, கேட்பவனுக்கு சொல்லிக் கொடு, வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு. கடவுள் உன்னை ரட்சிப்பார். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட முயற்சித்து பார் குழந்தையே. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே செல். துணையாக நான் இருப்பேன். விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே உன் உடலுக்கு நலம். மனம் சொல்லும் வழியில் நீ செல்லாமல் நீ சொல்லும் வழியில் மனதை செலுத்திப்பார். வெற்றி உனக்கே. நீ என்னை மனதார saiappa என அழைத்தால் மறுகணமே உன் அருகில் வந்து விடுவேன். உன் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் குழந்தையே. உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழிகளை நானே காண்பிக்கின்றேன். என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன் தங்கமே. என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை பாதுகாப்பேன் என்று உனக்கு நான் உறுதி அளிக்கின்றேன். துன்பத்தில் தூரமாக இருந்தவன் இன்பத்திலும் தூரமாகவே இருக்கட்டும். நெருங்க ஒருபோதும் அனுமதிக்காதே. ஒருவர் திமிருக்கு பின்னால் இருப்பது கோபம், கோபத்திற்கு பின்னால் இருப்பது ஏமாற்றம், ஏமாற்றத்திற்கு பின்னால் இருப்பது அன்பு மட்டும்தான் குழந்தையே.
என் தங்கமே, சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். விதை கூட இங்கு விழுந்துத்தான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால் உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் ஒருபோதும் இருள் சூழாது குழந்தையே. தைரியமாக இரு. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அது போலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். வாழ்க்கை வளமாகும். உன் வாழ்க்கை என் கையில். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். நம்பிக்கையுடன் இரு தங்கமே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நிம்மதியின்றி இருக்கின்றா. என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு. யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுப்பேன். இங்கு தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள் மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே இருக்கும் குழந்தையே. என்னிடம் வந்த பின் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். கலங்காதே. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கின்றேன். வாழ்க்கையை வாழ வேண்டுமா? உன் மீது அடுத்தவர்கள் கொடுக்கும் விமர்சனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடு. உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது குழந்தையே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். தூக்கி போட்டால் துவண்டு விடாதே, ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான ஒரு நாள் வரும். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. எதுவாக இருந்தாலும் அது நமக்கு ஏதுவாக இருக்குமா என்று சிந்தித்து செயல்படுவோமாயின் சிந்தனைகள் அனைத்தும் சிற்பியின் சிற்பம் போல் சிறந்து விளங்கும் குழந்தையே. உன்னை ஏமாற்றுபவரின் உள்ளேயும் நான் ஒளிந்து கொண்டிருக்கின்றேன். நீ கலங்காதே. என்னை திடமாய் நம்பு. உனக்கு நன்மையை மட்டுமே நான் செய்வேன். புலம்பாமல் பொறுமையாக இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை அந்த வார்த்தைகள்.
சற்றே பொறுமைக்குள். உனக்கு தேவையானதை உரிய காலத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.